கலைஞரை கடுமையாக விமர்சனம் செய்த கண்ணதாசன். ஆனால் அவரோட பதிலை பாருங்களேன். கவிஞர் கண்ணதாசனும் கலைஞர் கருணாநிதி அவர்களும் வாடா போடா அப்படிங்கிற அளவுக்கு நெருக்கமான நண்பர்கள். ஒரு தட்டில் சாப்பிட்டு ஒரே படுக்கையில் படுத்து ஒன்றா அலைஞ்சு வாய்ப்பு தேடியவர்கள். எங்கள் நட்புல எப்படி விரிசல் ஆரம்பிச்சதுன்னு பார்க்கலாமா? கலைஞருக்கும் கண்ணதாசனுக்கும் ஒரு இயல்பான பழக்கம் உண்டு. இருவரும் தங்களது படைப்பை ஒருவருக்கொருவர் ப படித்து பார்த்து சரிபார்த்து கொள்வார்கள். இல்லற ஜோதி படத்துக்கு வசனம் எழுதினார் கண்ணதாசன். அந்த சமயம் கலைஞர் திமுக சார்பில் நடந்த ஒரு களப்பணி போராட்டத்தில் கைதாகி சிறையில் இருக்கிறார். அப்போது இல்லற ஜோதி படத்திற்கான அந்த வசனத்தை கலைஞரிடம் கொடுத்து சரிபார்க்க வேண்டும் என்று எண்ணி ஒரு நபரிடம் கொடுத்து அனுப்புகிறார். அவரோ நீங்கள் இல்லாத நேரத்தில் கண்ணதாசன் வசனம் எல்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டாருன்னு சொல்லியிருக்கிறார். அப்படி சொன்னதும் கலைஞர் என்ன நினைத்தாரோ தெரியவில்லை, அதை பார்க்காமலே திருப்பி அனுப்புகிறார். அந்த நேரத்தில் இல்லற ஜோதிக்கான பட வேலைகள் முக்கால்வாசி முடிந்துவிட்டது. அந்த நேரம்தான் கண்ணதாசனுக்கு சிறை தண்டனை விதிக்கப்படுகிறது. அந்த சமயம் தண்டனை காலம் முடிந்து கலைஞர் சிறையில் இருந்து வெளியேறுகிறார். இல்லற ஜோதி படத்தில் அனார்கலி நாடகத்தை உள்ள உள்ளே எழுதியிருந்தார் கண்ணதாசன். அதை பார்த்த இயக்குனர் டி ஆர் ராமண்ணா இதை கலைஞரை விட்டு திருத்த சொல்லலாமா என கண்ணதாசனிடம் கேட்கிறார். அதற்கு எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை, தாராளமாக அவர் திருத்தட்டும் என்கிறார் கவியரசர். அந்த வகையில் கலைஞரும் அந்த நாடகத்தில் பல திருத்தங்களை செய்கிறார். அந்த நேரத்தில் முரசொலி பத்திரிகையில் திருத்தப்பட்ட அனார்கலி நாடகத்தை பிரசாரம் பண்ணுகிறார். அதற்கு பெரிய வரவேற்பு கிடைத்தது. சிறையிலிருந்து கண்ணதாசன் படம் எப்படி இருக்குன்னு தெரியலையே, கலைஞர் எப்படி மாற்றியிருக்கான்னு தெரியலையேன்னு மனதுக்குள்ளே ஒரே வலி. ஒரு நபரிடம் பணத்தை கொடுத்து பார் படத்தை பார்த்துவிட்டு வர சொல்கிறார். அவர் பார்த்துவிட்டு வந்து பலரும் ஆகா ஓஹோன்னு போகுதுன்னு சொல்கிறாங்க, ஆனால் உண்மை என்னன்னா படம் ரொம்ப சுமார் தான் சொல்கிறாரு. தண்டனை காலம் முடிந்து கவிய கவியரசர் வெளியே வராரு. தென்றல் பத்திரிகை ஆரம்பிக்கிறாரு. அதில் தன்னோட அனார்கலி நாடகத்தை பிரசாரம் பண்ணுறாரு. இதற்கு நடுவில் போட்டி வருகிறது. கவியரசின் நாடகமா கண்ணதாசனின் நாடகமா என இருவருடைய நாடகங்களுக்கும் மக்கள் மத்தியில் பலத்த விமர்சனங்கள் வருகிறது. அதே நேரம் நான் தான் கலைஞரை பற்றி அதிக விமர்சனம் பண்ணுவேன், அதனால தான் அவர் என்னை எதிர் விமர்சனம் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது என்கிறார். ஒரு ஒருத்தரை எந்த அளவுக்கு கண்ணதாசன் உயர்த்துவாரோ அந்த அளவுக்கு யோசிக்காமல் கீழே போட்டுருவார் என்றார் கலைஞர். இப்படி இருவருக்கும் விமர்சன தாக்குதல் நடக்கிறது. இவரது விமர்சனத்துக்குத்தான் நான் மட்டுமல்ல, நேரு, அண்ணா, இந்திரா, மறைந்த எம்ஜிஆர் உள்பட யாரும் இவரது விமர்சனத்துக்கு தப்பவில்லை. அதே நேரம் யாரும் எதிர் விமர்சனம் செய்யலை. அதுக்கு காரணம் அவரிடம் இருந்த தமிழ் பற்று தான் என்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் கலைஞர் ஆட்சியில் இருந்தபோது சைக்கிள் ஓட்டுபவர்களுக்கு ஹெல்மெட் அணிய வேண்டும் என ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டது. இதில் ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்குன்னு கண்ணதாசன் விமர்சனம் செய்தார். அந் அது வழக்கில் போய் முடிகிறது. அப்புறம் கண்ணதாசன் தான் செய்த தப்பு என்று ஒத்துக்கொள்கிறார். அந்த விமர்சனத்துக்கு மறுப்பு தெரிவிக்கிறார். இருவரும் நேரில் பார்த்தால் கூட பேசாத அளவுக்கு பகைமை வளர்கிறது. அந்த நேரத்தில் ஒரு சுவாரஸ்யம் நடக்கிறது. கலைஞர் ஒரு ஹோட்டலில் உட்கார்ந்து ஒரு படத்துக்கு வசனம் எழுதுகிறார். அப்போது வரும் ஒரு தொலைபேசி அழைப்பில் கிராஸ்டாக் ஆகிறது. அதில் பரிச்சயமான குரல். அப்புறம்தான் அது கண்ணதாசன் குரல் என்று தெரிகிறது. இருவரும் நலம் விசாரிக்கிறார்கள். சரி, ஃபோன்லையாவது பேசலாமான்னு கேட்கிறார் கலைஞர். அதுக்கு கண்ணதாசன், சரியா பேசுவோம், நான் உன்னை பற்றி நிறையா விமர்சனம் பண்ணுறேனே, உனக்கு கோபம் வரலையான்னு கேட்கிறார். விமர்சனம் கடுமையாக தான் பண்ணுற, ஆனால் எனக்கு கோபம் வரலையேன்னு சொல்கிறார் கலைஞர். ஏயான்னு கேட்குறாரு. உன்னோட தமிழ் தேன் சொட்டுற மாதிரி இருக்குது, அதனால் நீ எந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணினாலும் நான் பொருத்துறதுல இல் பொருட்படுத்துறதே இல்லைன்னு சொல்கிறார் கலைஞர். மேற்கொண்ட தகவலை பிரபல திரைய ஆய்வாளர் ஆலங்குடி வெள்ளைச்சாமி தெரிவித்துள்ளார். எப்படிப்பட்ட ஒரு நட்பு இல்லைங்க. இப்போல்லாம் பாருங்களேன், நம்ம வந்து ஒரு சாதாரணமாக வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸை திட்டினா கூட அவங்க உடனே கோச்சிக்கிறாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ விமர்சனம் பெரிய இடத்துல இருந்துக்கிட்டே பப்ளிக்காக வந்து அவ்வளோ விமர்சனம் பண்ணிக்கிறாங்க. நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளாங்கிற ஒரு விமர்சனமே பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்க சொல்ல இவங்க வந்து உண்மையிலேயே பெரிய பெரிய லெஜண்ட் தாங்க. அதனால தான் இப்போ வரைக்குமே கண்ணதாசன் சாராக இருக்கட்டும் அண்ட் கலைஞர் சாராக இருக்கட்டும் ரெண்டு பேருமே நம்ம மத்தியில் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் அவங்களோட இந்த குணங்கள் தானே தவிர்த்து வேறு எதுவுமே கிடையாது. அவங்களோட பாடல்கள் மூலமாகவோ அவங்களோட வசனங்கள் மூலமாகவோ அவங்களோட நாடகங்கள் மூலமாகவோ இன்னும் நம்ம மத்தியில் வாழ்ந்துட்டுருக்காங்கங்க. ஸோ இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்களை தொடர்ந்து பார்க்கணுமா நம்ம சினி ஜங்ஷன் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அண்ட் மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டும் பண்ணிவிடுங்க. Thank you.